நல்ல தெருவே மணக்கும் கருவாட்டு குழம்பு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக நல்ல காரசாரமாக இருக்குங்க. வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி சூப்பரான கருவாட்டு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன். புளி ஊற போட்டிருக்கேன். பூண்டு உரிச்சு வச்சுருக்கேங்க. பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாமே நறுக்கி ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. அது நல்லா காஞ்சோன்னே கொஞ்சம் போல் வெந்தயம் பொரிஞ்ச பின்னாடி நல்ல ஒரு கைப்பிடி அளவு நல்லா கொஞ்சம் நிறையாவே பூண்டு போட்டிருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கின பின்னாடி நறுக்கி வச்சுருக்க தக்காளி போட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கிறேன். போட்டு இந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா காரம் சாரமாக சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ வந்து நறுக்கி வச்சுருக்க காய்கறி தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதை போட்டிருக்கேன். மாங்காய் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, வேறு லெவலாக இருக்கும் சூப்பராக. மாங்காய் கிடைக்கல, அதனால நான் போடல. இப்போ காய் போயிட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ கொஞ்சமாக நான் ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டுட்டேன் அரை ஸ்பூன், அதை காமிக்கலைங்க. கொஞ்சமாக மொள மிளகாத்தூள் போட்டிருக்கேன், தனி மிளகாத்தூள். அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் போட்டிருக்கேன். காரம் பார்த்து போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் காரம் சாரமாக இருந்தால் தான் கருவாட்டு குழம்பு நல்லாயிருக்கும். போட்டு இந்த மசாலாவோடு சேர்த்து கத்திரிக்காய் எல்லாத்தையும் காய்கறி எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு நார்மல் தண்ணி விடுறேன். புளியெல்லாம் கரைச்சி ஊற்றலை, நார்மல் தண்ணி விட்டு நல்லா கிண்டி விட்டு இந்த டயத்தில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுலாங்க. காய் நல்லா வேகணும். புளி இப்போயே ஊற்றிட்டோம்னா காய் வேகாது, அதனால காய் நல்லா வேகட்டுங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு காய் நல்லா வெந்துருச்சு. இந்த டயத்தில் நான் வந்து நல்லா ஒரு எலுமிச்சை அளவு புளி ஊற போட்டு வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி வடிகட்டி அதையும் ஊற்றிட்டேங்க. ஊற்றி இப்போ நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ கொதிச்சு ஓரளவு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. பையனுக்கு வந்து கருவாட்டு குழம்பு பிடிக்காது, அதனால் அவனுக்கு மட்டும் தனியாக காயெல்லாம் இல்லாமல் அந்த குழம்பு மட்டும் லைட்டாக கொஞ்சம் போல் எடுத்துக்கிறேன். அவ்வளோவா புளிக்குழம்பு ஊற்றிக்க மாட்டான், அதனால கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த டயத்தில் வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம க கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்க கருவாடை போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டை வந்து நான் அப்படியே தோலோடு நல்லா நச்சுட்டு மேலாக போட்டிருக்கேங்க. அது எதுக்கு போடுறோன்னா நல்லா மணமும் சூப்பராக இருக்கும், ரொம்ப அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த பச்சை பூண்டு போட்ட கொதிக்க வச்சோம்னா போட்டுட்டு நல்லா மூடி வச்சு கொதிக்க விட்டுலாங்க. நல்லா இந்த கருவாடு இந்த பூண்டு எல்லாம் சேர்த்து நல்ல ஒரு கொதி வரட்டும். பச்சை கருவேப்பிலை இருந்துச்சுன்னா மேலாக தூவிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. என்கிட்ட இல்லை, அதனால தூவலை. இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். நல்ல கொஞ்சம் குழம்பு ஊற்றி சாப்பிட்டாலும் போதுங்க, நல்லா காரசாரமாக வேறு லெவலாக இருக்குது. செம சூப்பராக இருக்குங்க. கேப்ப கூழுக்கெல்லாம் அது வேறு லெவலாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க.